வணக்கம். இன்றைக்கு கர்ப்பிணி பெண்கள் அவசியம் சாப்பிட வேண்டிய கீரை வகைகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் சமயத்தில் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொண்டு வருவது அவசியம். கால்சியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின்கள் நிறைந்த உணவுகள் கர்ப்ப காலத்தில் எடுத்துக்கொள்வது சிறந்தது. பழங்கள், காய்கறிகள், கீரைகள், தானியங்கள், முட்டை, மீன், இறைச்சி போன்ற உணவுகளை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது தாய் மற்றும் வயிற்றில் வளரும் குழந்தையின் வளர்ச்சியும் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பெண்கள் கர்ப்ப காலத்தில் உட்கொள்ள வேண்டிய உணவுகளில் அடிக்கடி கீரைகளை உணவில் சேர்த்துக்கொள்வது முக்கியம். கீரைகளில் கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின்கள் போன்றவை அதிக அளவு நிறைந்துள்ளன. அந்த வகையில் கர்ப்பிணி பெண்களுக்கு அதிக நன்மைகளை தரும் முக்கிய கீரைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, கர்ப்பிணி பெண்களுக்கு அதிக பயன்களை தரக்கூடிய கீரைகளில் முருங்கைக்கீரையும் ஒன்று. இதில் கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், பாஸ்பரஸ், அனைத்து விதமான விட்டமின்கள், தாதுப்புக்கள், அமினோ அமிலங்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இக்கீரையை கூட்டாகவோ பொரியல் அல்லது சூப் வடிவிலோ அடிக்கடி உட்கொண்டு வரலாம். அல்லது இதை நிழலில் உலர்த்தி பொடியாக செய்தும் வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலம் எண்ணற்ற நன்மைகளை பெற முடியும். முருங்கைக்கீரையை கர்ப்ப காலத்தில் பெண்கள் சேர்த்து கொள்ளும் பொழுது இரத்த உற்பத்தியை அதிகரிக்கச் செய்து இரத்த சோகை வராமல் தடுக்கும். உடலில் கால்சியம் சத்தை அதிகரிக்கச் செய்யும். உடற்சோர்வு, உடல் வலி, இடுப்பு வலி போன்றவை நீங்கும். மலச்சிக்கல் பிரச்சனையை குணப்படுத்தும். இதில் உள்ள இரும்புச்சத்து, விட்டமின்கள் வயிற்றில் வளரும் குழந்தையின் மூளை, எலும்பு, நரம்பு மண்டல வளர்ச்சி அதிகரிப்பதற்கும் உள்ளுறுப்புகளின் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. மேலும் குறைப்பிரசவம் ஏற்படுவதையும் தடுக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்தை அதிகரிக்கச் செய்து உடல் பலவீனத்தை தடுக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவும். இரண்டு, கறிவேப்பிலை. நாம் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தும் கறிவேப்பிலை கர்ப்பிணி பெண்களின் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. கறிவேப்பிலையில் எண்ணற்ற விட்டமின்கள், கால்சியம், இரும்புச்சத்து, தாதுச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இவை வயிற்றில் வளரும் குழந்தையின் எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சி அதிகரிப்பதற்கு உதவும். பெண்கள் கர்ப்ப காலத்தில் கறிவேப்பிலையை துவையலாகவோ அல்லது பொடியாகவோ செய்து அடிக்கடி எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலம் உடலில் இரும்புச்சத்தை அதிகரிக்கச் செய்து ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்த உதவும். இக்கீரையில் உள்ள கால்சியம் சத்துக்கள் கால்சியம் குறைபாடு ஏற்படுவதை தடுத்து எலும்புகளை பலப்படுத்த உதவும். கருவில் வளரும் குழந்தையின் உள் உறுப்புகளின் வளர்ச்சியை மேம்படுத்தும். மூன்று, siru keerai. கர்ப்பிணி பெண்களுக்கு அதிக நன்மைகளை தரக்கூடிய கீரைகளில் சிறுகீரையும் ஒன்று. கர்ப்பிணிகளுக்கு ஏற்படும் இரத்தச்சோகை, கால்சியம் குறைபாடு, மலச்சிக்கல், உடற்சோர்வு, அசதி போன்ற பிரச்சனைகளை குறைத்து உடலை வலுப்படுத்த உதவுகிறது. வயிற்றில் வளரும் குழந்தையின் வளர்ச்சியை மேம்படுத்தவும் சிறுகீரையில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உதவுகின்றன.
நான்கு, மணத்தக்காளி கீரை. கால்சியம், இரும்புச்சத்து அதிகம் நிறைந்த உணவுகளில் மணத்தக்காளி கீரையும் ஒன்று. இதை கர்ப்பிணி பெண்கள் வாரத்திற்கு ஓரிரு முறை எடுத்துக்கொள்வது சிறந்தது. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் கர்ப்பிணிகளுக்கு ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்தவும், மலச்சிக்கல், சிறுநீர் தொற்று, உடல் அசதி போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தவும் உதவுகிறது. இந்த மணத்தக்காளி கீரையானது வயிற்றில் வளரும் சிசுவின் மூளை, நரம்பு, எலும்பு மண்டல வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. ஐந்து, கொத்தமல்லி கீரை. எங்கும் எளிதில் கிடைக்கக்கூடிய இக்கீரையானது கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படும் குமட்டல், வாந்தி, அஜீரணம், பசியின்மை, சிறுநீர் கடுப்பு போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. இக்கீரையில் கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின்கள், தாதுச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை இரத்த உற்பத்தியை மேம்படுத்தவும் கருவின் வளர்ச்சிக்கும் பெரிதும் பயன்படுகிறது. ஆறு, முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரையை பெண்கள் கர்ப்ப காலத்தில் சூப்பாகவோ, துவையல் அல்லது பொடி போன்றோ அடிக்கடி எடுத்துக்கொள்ளலாம். இதில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் கருவில் வளரும் குழந்தையின் எலும்பு மண்டல வளர்ச்சிக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கு உடற்சோர்வு, மலச்சிக்கல், கால்சியம் குறைபாடு போன்றவற்றை தடுக்கவும் உதவுகிறது. ஏழு, ponnanganni keerai. பொன்னாங்கண்ணி கீரையில் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவு நிறைந்துள்ளன. Vitamin A, vitamin B, C, calcium, இரும்புச்சத்து, நுண்ணூட்டச்சத்துக்கள், தாதுச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இக்கீரையை கர்ப்ப காலத்தில் பெண்கள் எடுத்துக்கொள்வதால் இரத்தச்சோகை, எலும்பு பலவீனம், செரிமான கோளாறு போன்றவற்றை தடுக்கிறது. கருவில் வளரும் குழந்தையின் மூளை, கண்கள், இதயம், எலும்பு மண்டல ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவுகிறது. எட்டு, புதினா. பெண்கள் கர்ப்ப காலத்தில் மட்டுமல்ல மற்ற காலங்களிலும் புதினா கீரையை எடுத்துக்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. புதினாவில் vitamin A, B, C, calcium, இரும்புச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இது கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படும் அஜீரணம், குமட்டல், வாய்வு தொல்லை, மலச்சிக்கல், சிறுநீர் தொற்று, இரும்புச்சத்து குறைபாடு போன்றவற்றை தடுக்க உதவுகிறது. வயிற்றில் வளரும் குழந்தையின் பற்கள், எலும்புகள், இதயம், மூளை போன்ற உறுப்புகளின் வளர்ச்சிக்கும் சிறந்தது. இது போன்ற கீரை வகைகளை பெண்கள் கர்ப்ப காலத்தில் எடுத்துக்கொள்வதால் தாய் மற்றும் வயிற்றில் வளரும் குழந்தையின் வளர்ச்சியும் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.